தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. தெல்லார் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு புஞ்சை இடம். மொத்தம் நான்கு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. உங்களுக்கு தார் ரோடு வந்து இந்த வீடு இருக்குது பாருங்கள். இந்த வீட்டில் ஸ்டார்ட் ஆகி லாஸ்ட் எண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நபர் அதை போயிட்டு இருக்கார் பாருங்கள். அதையும் தாண்டி அந்த ஒரு ஈச்ச மரம் ஒன்று இருக்குது. அந்த பகுதியில் தான் இந்த ஃப்ரண்டேஜ் முடியுதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. அருமையான சைட்டு. ஒரு காலேஜ் கட்டுவதற்கு இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பிற்கும் நல்ல தரமான சைட்டு. இது ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. தெல்லார்லேருந்து நம்ம தெய்யார் செல்லக்கூடிய இந்த பஸ் ரூட் சைட்டில் அமைஞ்சிருக்குது. அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. அருமையான சைட்டு. ஒரு வீட்டு மனை பிரிவாக அமைக்கலாங்க. இல்லை ஒரு காலேஜ் கட்டுவதற்கு தரமான சைட்டு, இல்லை ஒரு ஆசிரமம் அமைப்பதற்கும் தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு ஓனர் அறுபதாயிரம் ரூபாய் சொல்லி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நிற்கிறாருங்க. விலை விவரங்களை வந்து குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். தெல்லார்லேருந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பது மரம் இருக்குது. தேக்கு மரம் வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு மரம் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு காலேஜ் கட்டுவதற்கு ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு தரமான சைட்டு. தெல்லார்லேருந்து வெறும் ரெண்டே கிலோமீட்டருங்க. திண்டிவனம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பது கிலோமீட்ரு வருங்க. வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினேழு கிலோமீட்ரு வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்ரு வருங்க. அருமையான சைட்டு. தெல்லார் ஊராட்சி ஒன்றியத்தில் அமைஞ்சிருக்குது. தெல்லார் அந்த மெயின் ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு வெறும் ரெண்டே கிலோமீட்டர் தாங்க. இதில் வீடு ஒன்று, ஒரு ஆறு சதுர வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஊரை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்கு. ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது. அந்த சைட்டை போயிட்டு உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேங்க. இடம் வந்து ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் உங்களுக்கு. ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. நான்கு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை அறுபதாயிரம் ரூபாய் சொல்லி ஓனர் ஐம்பத்தஞ்சாயிரரூபா நிற்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதாங்க. நம்ம சேனலில் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து லேண்டில் வந்து எதுனா வந்து பிரச்சனைகள் இருக்குதான்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணி கொடுக்குறோங்க. வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு கூட இந்த லோ பட்ஜெட்டில் வீட்டு மனைகள்லாம் நம்ம வாங்கி தரோம். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வீடியோ நம்ம போடுற வீடியோலாம் வந்துகிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நான்கு ஏக்கரு ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக நீட்டாக இருக்குது. அந்த கிணறு நோக்கி தாங்க போகிறேன். கல் கட்டட கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறு நோக்கி தான் போகிறேன். அந்த கிணறை காட்டுறேங்க. இதை பாருங்க, இதாங்க கிணறு. அந்த கல் கட்டட கிணறுக்கு வந்துட்டேன் நான். இங்கே பாருங்கள், இந்த கிணறு வந்து இந்த நான்கு ஏக்கருக்கு வந்து இந்த கிணறு தான் சப்ளை பண்ணுது. ஒரு ஷெட் ஒன்று இருக்குது. ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், அந்த கிணறை வந்து ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இந்த கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபதுக்கு நாற்பதுங்க. இது இருபதுக்கு நாற்பது ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல அருமையான பூமி, புஞ்சை பூமி. இடம் வந்து நல்லா ஸ்கொயராக இருக்குது. உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரியை காட்டுறேன், ஸ்கொயராக இருக்குதுங்க. நான்கு ஏக்கரு ஓனர் வந்து அறுபதாயிரரூபா சொல்லி ஐம்பத்தஞ்சாயிரரூபாவில் நிற்கிறாருங்க. விலையை குறைச்சி பேசுனா நீங்கள் நேராக வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.